Friends, welcome to Jai abi style. இன்றைக்கான டிப்ஸ் எல்லாமே கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், புது நண்பர்கள் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து வெண்டைக்காய் கட் பண்ணும்போது அந்த கத்தியில் அந்த விதையும் நம்ம ஸ்லைஸ் அந்த வெண்டைக்காவோட ஸ்லைஸும் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு டைமும் கட் பண்ண கட் பண்ண வந்து நம்ம கையில் இதை மாதிரி தள்ளி விடுற மாதிரி வரும். இதனால் நம்மளுக்கு டைம் வந்து லேட் ஆகும் காலைல அவசரமாக சமைக்கும்போது. அதை மாதிரி இல்லாமல் ஒட்டாமல் இருக்கணும்னா அதுக்கு நம்ம அந்த கத்தி மேலே கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு குக்கிங் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இது மாதிரி நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஆயில் அப்ளை பண்ணாத முன்னே கட் பண்ணேன். அதனால் எனக்கு கத்தி வந்து ரொம்ப வழுப்பு தன்மை அதிகமாக இருக்குது. நீங்கள் வெட்டுற ஐடியா இருந்துச்சுன்னா முன்னாடியே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு வெட்டுங்க. இப்போ நான் எனக்கு இருக்கும்போதே நான் மேலே லைட்டாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஆயில் போட்டுக்கிறேன். இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து வேலை ஆகிடும். சீக்கிரம் சமைச்சிட்டு கிச்சன் விட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். டைம் வந்து சேவிங் ஆகும் உங்களுக்கு. வாங்க, இப்போ நான் வந்து அது மேலே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்காக நான் இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ வாங்க, நம்ம ஒரு ரெண்டு வெண்டைக்காய் எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக எனக்கு ஒட்டுச்சு, ஏன்னா நான் வந்து அதுக்கு முன்னாடி கட் பண்ணிட்டேன் இல்லையா, அதனால் இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குயிக்காக வந்து கிச்சன் வேலை முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ நம்ம இந்த ஒட்டாமல் தான் வந்துச்சு. ஆல்ரெடி அந்த வழப்பு தன்மை இருந்தும் எனக்கு ஒட்டாமல் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், சுத்தமாக எங்களுக்கு ஒட்டவே இல்லை பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வந்து இப்போ அடுத்த டிப்ஸ் போகலாம். கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். அடுத்து என்னென்னா, நம்ம பாவக்காய் கசப்பே இல்லாமல் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கான டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். பாவக்காய் கட் பண்ணும்போது ஒரே மாதிரி கட் பண்ணுங்கள், சின்னது சைஸ் பிரகாரம். அப்போ நம்ம சுக்கா செய்யும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி ஈவனாக வேகும். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக வந்து தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட கசப்பு தன்மை பாவக்காயில் இருக்கவே இருக்காது. பாவக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்குவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து உப்பு தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. சில பேர் இதில் எதுனா சர்க்கரை எல்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாவக்காயோட தன்மையாக போயிடும். அதனால் வந்து இது மாதிரி நீங்கள் ஊற வச்சு செய்யும்போது அதில் எதுவும் போகாது, கசப்பு தன்மை உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஆயில் கொஞ்சம் கம்மியாக போட்டு தான் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக ரெட் சில்லி பொடியும் பெப்பர் பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி தாங்க போட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது டீப் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆயில் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், ஆயில் அதிகமாக இல்லவே இல்லை பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சைட்ஸை சாப்பிடும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கசப்பே இல்லாத பாவக்காவை. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம முருங்கைக்கீரை வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுப்போம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அதோடைய காம்பு இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக நீங்கள் எடுத்து போடாதீங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நிறைய எசன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து செய்யும்போது இறங்கும். நார் சத்து அதிகமாக இருக்குது, அயன் சத்து அதிகமாக இருக்குது இந்த முருங்கைக்கீரையில், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்குவாங்க. இந்த முருங்கைக்கீரை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இந்த முருங்கைக்கீரை வாஷ் பண்ணும்போது ரொம்ப வந்து கஷ்டம். அந்த தண்ணியில் வந்து ஒட்டவே ஒட்டாது. தாம்பரை இலையும் முருங்கைக்கீரையும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்ணியில் ஒட்டவே ஒட்டாது. இந்த முருங்கைக்கீரையை தண்ணியில் நம்ம எப்படி வாஷ் பண்ண போகிறோன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு போட்டு பண்ணுறதுனால நமக்கு ரெண்டு டிப்ஸில் என்னென்னா, அதில் இருக்கிற பூச்சி நம்மளுக்கு வந்து எல்லாம் அழிஞ்சு போயிடும். அதில் குட்டி குட்டியாக முருங்கைக்கீரையில் வந்து முருங்கைக்கீரை என்ன கலர் இருக்கோ அதே கலரில் பூச்சி இருக்கும், அதுவும் இறந்து போயிடும். அதேமாதிரி அந்த முருங்கைக்கீரை வந்து வாஷ் பண்ணால் ஒட்டாது இல்லையா தண்ணி, அதுவும் நல்லா வந்து ஒட்டுற மாதிரி இந்த உப்பு தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ண முடியும். அதனால நீங்கள் எப்போ முருங்கைக்கீரை வாங்கினாலும் இது மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக உங்களுக்கு வந்து கீரையும் நல்லா வாஷ் பண்ண மாதிரியே இருக்கும். அதில் இருக்கிற பூச்சி நம்மளுக்கு வந்து சுத்தமாக அந்த தண்ணியிலே நம்மளுக்கு வந்து இருந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலிஃப்ளவர்லாம் செய்வோம் இல்லையா, உப்பு போட்டு வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி முருங்கைக்கீரை நீங்கள் பண்ணி பாருங்கள். அதனால் உங்களுக்கு வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கும் முருங்கைக்கீரை. அதேமாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஈவனாக வந்து அமுங்கிடுச்சு பாருங்கள் கீரை தண்ணியிலே. இப்போ வந்து நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் அலசி எடுத்துக்கலாம். ஈஸியாக நம்ம வந்து முருங்கைக்கீரை அலசி எடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து கையிலே ஒட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் முருங்கைக்கீரை வாஷ் பண்ணுறது. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். எப்போயுமே ரொம்ப பெனிஃபிட் உள்ள பொருட்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை பார்க்கக்கூடாது, நம்ம அது நன்மை தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளை வாஷ் பண்ணி நான் கொஞ்சம் ட்ரையாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து இப்போ இன்றைக்கி தேங்காய் போட்டு பொரியல் பண்ணுறதுக்காக நான் முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சி லைக் பண்ணிட்டு அடுத்த டிப்பு போகலாம் வாங்க. சாதம் வடித்த குக்கரில் சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடுச்சு. அதை நம்ம சாப்பிடவும் முடியாது. நைட் டைமு வேறு, நைட்டில் எங்கே சாதம் சாப்பிடுவாங்க. அதனால் என்ன பண்ணலாம், அந்த சாதத்தையே நம்ம வந்து பொங்கலாக மாற்றிக்கலான்னு குக்கர்லேருந்து அந்த சாதத்தை நம்ம வந்து கொஞ்சம் கரண்டி போட்டு நல்லா குழைவாக பண்ணிவிட்டு அதை அப்படியே பொங்கலாக மாற்றிட்டேன். எப்படின்னா வந்து இப்போ சிறுபருப்பு மட்டும் போடாமல் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டேன். மிளகு சீரகம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சு அந்த நெய் நல்லா பொரிஞ்ச உடனே அந்த சீரகம்லாம் வடித்து வச்ச சாதம் சாதி குழஞ்சி போச்சு இல்லை வடித்த சாதம், அதை வந்து அதில் போட்டு நல்லா கிளறி எடுத்துகிட்டு உடனே சூப்பரான ஒரு பொங்கல், எதிர்பார்க்காத ஒரு டேஸ்ட்டில் திடீர்னு ஒரு பொங்கல் வந்துடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நம்ம ப்ராப்பராக பொங்கல் பண்ணால் வந்து டேஸ்ட் இருக்காது. இந்த பொங்கல் நான் பண்ண பொங்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக சாதம் குழஞ்சிச்சின்னா இது நீங்கள் பொங்கலாக மாற்றிடுங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸாக கூட இது யூஸ் ஆகும். பார்க்க நம்மளுக்கு ப்ராப்பராக பண்ண பொங்கல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக வந்து நான் எடுக்கிற ஐடியாவே இல்லை, அதனால தான் எடுக்கும்போது காமிக்க முடியல. பெருங்காயம் போட்டுக்கோங்க கண்டிப்பாக. வாங்க அடுத்த டிப் போகலாம். நம்ம வந்து யூஸ்வலாக நம்ம பருப்பு வாங்கிட்டு வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வைப்போம் நம்ம டப்பாவில். கொஞ்சம் ஒரு மாதம் அப்படியே 15 டேஸ் அப்படி ஆயிடுச்சுன்னா அதில் வந்து குட்டி குட்டியாக வண்டு வந்துடும். அந்த வண்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதுக்கு இதுக்காக நான் ஒரு நாள் அப்புறம் நம்ம எல்லாம் வறுத்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு ஹீட் பண்ணி டவா ஹீட் பண்ணி வறுக்கணும். அதுமாரி இல்லாமல் நம்ம ஈஸியான முறையில் நீங்கள் இந்த பருப்பை நம்ம வறுக்க போகிறோம். கண்டிப்பாக எந்த பருப்பு வேணாலும் நீங்கள் வறுத்து வச்சுருவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து குழம்பு தன்மை இல்லாமல் ரொம்ப நல்லா இட்லி சாம்பார் வைக்கும்போது. அதேமாரி வந்து இதுக்காக நம்ம வந்து இது பண்ண தேவை. நம்ம ஆல்ரெடி தோசை சுட்டுட்டு அந்த தோசை டப்பா வந்து சூடு அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டில் தான் நம்ம வந்து இன்றைக்கி அந்த வந்து டெய்லி நீங்கள் தோசை சுட்டுட்டும் போது அந்த டவா ஹீட்டாக இருக்கும்போது இது மாதிரி ஒரு டெய்லி ஒரு தினமும் ஒரு பருப்பு போட்டு லைட்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பருப்பு கெட்டே போகாது. இல்லைன்னா அந்த மாதிரி நான் இப்போ காமிச்சேன் பாருங்கள், எங்கள் வீட்டில் அப்படி தான் ஆயிடுச்சு. அது மாதிரி வண்டு வராமல் இருக்கும். நம்ம துவரம் பருப்பு டெய்லி யூஸ் பண்ணுவோம், அப்போ வந்து அது சீக்கிரம் காலி ஆகிடும். ஆனால் சிறு பருப்பு வந்துட்டு நம்ம சாம்பார் வைப்போம், இல்லை பொங்கல் பண்ணும் போது தான் எடுப்போம். அதனால் அது மாதிரி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி நீங்கள் வந்து வறுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இட்லி சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி பூச்சியும் பிடிக்காது. இதுக்காக நம்ம கேஸு செலவு பண்ண வேண்டிய வேலையும் இருக்காது. தோசை செஞ்சுட்டு அதே இட்லியை நம்ம வந்து வறுத்து வச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் 5 நிமிஷம் பொறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்குவாங்க. ஈவனாக கீழே மேலெல்லாம் சூப்பராக இருப்பாங்க. நம்ம வந்து இதுக்காக நம்ம வறுக்கவும் இல்லை, அடுப்பும் பற்ற வைக்கல. அந்த ஹீட்லேயே நம்ம நல்லா வறுத்து வச்சுட்டோம். இல்லைன்னா வண்டும் நம்மளுக்கு வராது. இதெல்லா டிப்பும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் இந்த மாதிரி டப்பாலாம் வாங்குனீங்க, சாரி ஸ்டோர் பண்ண டப்பாவை க்ளீன் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்து அந்த பருப்பை கொட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நாளானாலும் அந்த பருப்பை வந்து கெட்டே போகாது. பாருங்கள், நான் வறுத்துட்டேன், டப்பாவிலையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொருளும் எதுவும் கெட்டு போகாது. மாதம் ஒரு டைம் இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்குவாங்க. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் டிப்ஸு போகலாம். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துவரம் பருப்பு நான் வந்து அடிக்கடி வறுக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஈஸியாக நம்ம குயிக்காக நம்மளுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறதுனால காலி ஆகிடும். நான் வந்து இன்றைக்கி வந்து அதில் மெஷர்மெண்ட்டுக்காக என்ன வச்சுருக்கேன்னா, இது மாதிரி லிக்விட் டப்பா இருக்கு இல்லையா மேலே, அது மாதிரி ஒரு ஆள் 2 பேருக்கு 3 பேருக்கு ஒரு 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 கப்புன்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போடாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இது மாதிரி வச்சுக்குவாங்க மெஷர்மெண்ட்டுக்காக. பாருங்கள், உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க நம்ம வந்து அடுத்த டிப் போகலாம். உங்கள் பாத்திரம் பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கணும்னா ஒரு ஸ்பூன் பீத்தாம்பரி, ஒரு ஸ்பூன் சபீனா, ஒரு ஸ்பூன் வந்து விம் லிக்விட் நீங்கள் போட்டு இந்த பேஸ்ட்டை கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா பூஜை பாத்திரம் குயிக்காக நம்மளுக்கு தேய்ச்சிடலாம். பூஜை பாத்திரம் தேய்க்க ரொம்ப லேட்டாகும். பளிச்சுன்னு வரதுக்காக நான் ஒரு நாள் பூரா நின்று 2 மணி நேரம் அதுக்காக செலவு பண்ணி தேய்ச்சிட்ருப்போம். இந்த மாதிரி இந்த பலவி நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும் பாத்திரம், பூஜை பாத்திரம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டிய வேலையும் இருக்காது, தண்ணி செலவும் அதிகமாக ஆகாது. பூஜை பாத்திரம் தேய்க்கும் போது எப்போவுமே வந்து கோல்டு நீங்கள் ஏதாவது போட்டுருந்தா ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. அது சீக்கிரம் வந்து கரையத்தன்மை இருக்குது பீத்தாம்பரிக்கு கோல்டு, அதனால் வந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன செஞ்சு காமிக்க போகிறேன்னா, ஸ்டீல் பாத்திரம், காப்பர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், இது மூணுத்துக்கும் இந்த ஒரே சொல்யூஷன் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். நல்லா ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் அந்த வீடியோ போட்டுட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டதுனால நான் மறுபடியும் திரும்ப வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் மூவ் பண்ணி காமிக்கிறேன். தேய்ச்சிட்டு பிறகு பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு. ரொம்ப நேரம் ஆகாது பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு. இந்த கலர் ஒன்று இருந்துச்சுன்னா போதும், உங்கள் சாமான்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். நம்ம அடுத்து நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.